ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் ரெண்டு மூணு நாளாக வீடியோ போடலைங்க. கோயிலுக்கு போட்டது அதுக்கப்புறம் போடவே இல்லைங்க. கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சுங்க, அதனால் போடவே முடியல. அப்புறம் கீரை வியாபாரமும் பண்ணுறோமா, அப்புறம் தண்ணி கேனும் கேட்குறாங்க. அதனால் கொஞ்சம் வேலை அதிகம். அப்புறம் வெளி வேலை கொஞ்சம் அதிகம். அதனால் வீடியோவே சரியாக போட முடியலைங்க. இப்போ நான் கீரைக்கு தான் கிளம்பிட்டுங்க. சரி ஒரு வீடியோ போடலாம். அப்புறம் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டாருங்க, வீடியோ என்ன இப்போ சரியாக போடுறதில்ல அப்படின்னாரு. அதனால் சரி ஒரு வீடியோ போடலான்ட்டு கீரை கிளம்பிட்டுங்க. போய் கீரை எட்டு வரணும். அப்புறம் சோளக்கருதும் கூப்பிட்டாங்க, சோளக்கருதுக்கும் போகணும் நம்ம. இப்போ பாருங்க, எல்லா பக்கம் வந்து மழை பெய்யுது. மழை அப்புறம் மழை பெய்யறதுனால எல்லாமே கொஞ்சம் தண்ணியெல்லாம் சு நல்லா கொதிக்க வச்சு குடிங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே சளி பிடிக்குங்க, காய்ச்சல் வரும். அப்புறம் நில கஷாயமெல்லாம் வச்சு குடிங்க. நாட்டு மருந்து கடையில் நிலவேம்பு கஷாயம் இருக்குது, அதை கொஞ்சம் வச்சு குடிங்க. பப்பாளி தழையும் கொதிக்க வச்சு குடிங்க. இதெல்லாம் குடிச்சிங்கன்னா கொஞ்சம் காய்ச்சல் வராது. ஏன்னா மழை காலத்தில் ஈஸியாக குழந்தைகளுக்கு எல்லாமே வந்து காய்ச்சல் வருங்க. அதனால் கொஞ்சம் சளி பிடிக்காத மாதிரி கொஞ்சம் கொள்ளு ரசம், தூதுவளை ரசம் இதெல்லாம் குடிங்க. அப்புறம் புரட்டாசி முடிய போகுது. அப்புறம் எல்லாம் நான்வெஜ் சாப்பிடிங்க. கொஞ்சம் நாட்டுக்கோழியுமே குழம்பு வச்சு குடிங்க. அதுவுமே சளிக்கு நல்லது, ரொம்ப நல்லது. புரோட்டீன் அதிகமாக இருக்குங்க சிக்கனில். அதனால் நாட்டுக்கோழியும் எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க. நான் ஒரு மாதமாக நான்வெஜ்ஜே தொடவே இல்லை. ஒரு முட்டையும் கூட எனக்கு சாப்பிடுவோன்னு எண்ணம் இல்லை. நான் என் மனசில் முடிவு பண்ணிட்டேன்னா அப்புறம் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. நான் சாப்பிடக்கூடாதுன்னா அது எதாக இருந்தாலும் சரி எனக்கு ஆகாது. அந்த மாதிரி தான் சின்ன வயசுலேருந்தே இருப்பேன். எப்போவுமே வந்து நான் சாப்பிட மா சாப்பிடக்கூடாதுன்னு நான் நினச்சதே இல்லை. ஆனால் இந்த டைம் மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சேன், மனசில் நினச்சேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டேன். என்னங்க நான் அடுத்த வாரம் சனிக்கிழமையோடு முடியுதுன்னு நினைக்கிறேன். நானும் பார்க்கல. அப்புறம் அதுக்கு மேலே சா சாப்பிடலான்னு பார்த்தா வீட்டில் நான் முருகருக்கு சஷ்டி விரதம் இருக்கிறேங்கிறாங்க. என்ன பண்ணுறேன்னே தெரியல. நான்வெஜ் எடுக்கலாமா இல்லை நீங்கள் வேணாலும் எடுத்து சம் சமைச்சு சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. அது எப்படிங்க ஒருத்தர் விட்டு போட்டு ஒருத்தர் சாப்பிட்றதுங்க சொல்லுங்கள்? கண்டிப்பாக என்னால் முடியாது. ஏன்னா நான் எனக்கு வந்து எல்லாம் சாப்பிட்டா தான் திருப்தியாக மனசு இதாகும். ஒருத்தர் விட்டு ஒருத்தர் சாப்பிட்றது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ஒப்பாகாது. என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. அவங்க சாப்பிட்லைன்னா எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு மனசுக்குள்ளே இதாக இருக்குது. அவங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க பார்க்கலாம், நீ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலைங்க. சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா அப்புறம் மறுபடி அவங்க விரதம் முடிக்கிற வரைக்கும் சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பேங்க. நான்வெஜ் வந்து சாப்பிடணும் தாங்க. நம்ம உடல் உழைப்பு இருக்குது, வெயிட்டாக கேனெல்லாம் தூக்குறோம், அதனால் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் புரதச்சத்து இருந்தால் கொஞ்சம் உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கோயில் முருகர் சஷ்டி விரதம் இருக்கிறனால சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரிலைங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸு, நான் கீரை கிளம்பிட்டுங்க. இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரண்டை பாருங்க, பிரண்டை தழை நான் அன்றைக்கி பறிச்சிட்டேன். பிரண்டையில் எல்லா பக்கம் கிடைக்குங்க. கிடைக்கி கிடச்சுன்னா நீங்களும் எடுத்து துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. அப்புறம் முடக்கத்தான் கீரையுமே எல்லாம் வேலியில் கிடைக்குங்க. அதையுமே நீங்கள் வந்து நல்லா இருந்தாலும் சரி, கால் முட்டி வலி வலிக்கலினாலும் சரிங்க, அந்த தலையை வந்து ஒரு பத்து தலையாவது போட்டு சீரகம் மிளகு நுணுக்கி போட்டு கொதிக்க வச்சு குடிங்க, ரொம்ப நல்லது. நம்ம அது குடி குடிக்கிறனால என்ன பயனுன்னு நம்மளுக்கு அது குடிக்கிறோம் அது என்ன அப்படின்னு நான் நினைக்கிறோம். ஆனால் அது அந்த வலி வராது கண்டிப்பாக. நான்லாம் குடிப்பேங்க. அதனால் இது வரைக்கும் எனக்கு இந்த முட்டி வலி கால் வலி வந்ததே இல்லை. நானும் வண்டியில் பார்த்தீங்கன்னா ஓட்டிக்கிட்டே தான் இருக்கிறேன். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் வண்டியே தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். எனக்கு அந்த முதுகு பெயின் இந்த மாதிரிலாம் வந்தது இல்லைங்க. எனக்கு மீறினா என்னென்னா நான் காலையில் நேரம் சாப்பிட மாட்டேங்க. அது ஒன்று தான் எனக்கு கொஞ்சம் முதல்ல ப்ரெஷர்லாம் இல்லாத இருந்துச்சு. நான் காலையில் சாப்பிடாத விட்டு விட்டு தான் அப்புறம் கொஞ்சம் ப்ரெஷர் இதாச்சு. இப்போது இன்னைக்கு காலையிலும் கூட பாருங்கள், நான் சாப்பிடாதையே வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே கிறுகிறுன்னு வருது, பயமாக இருக்குது. பசி ரொம்ப பசி அப்படியே மயக்கம் வர மாதிரியே இருந்துச்சுங்க. சரி கடையில் சாப்பிட்லாமான்னு பார்த்தேன். அப்புறம் கீரை சீக்கிரம் விற்று போகிற மாதிரி இருந்துச்சு. சரி விற்றுட்டே நம்ம வீட்டுக்கு போகலான்ட்டு சாப்பிடாத வந்தேங்க. இப்போ நான் கீரை கிளம்பிட்டுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குங்க. பாய்ங்க.